வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி மிளகா பொடி. இது சாதாரணமான இட்லி மிளகா பொடி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இட்லி மிளகா பொடி செய்யறதுக்கு இப்போ கடாய் வச்சுருக்காங்க. கடாய் காஞ்சிடுச்சு. இதில் அரை கப்பு உளுத்தம்பருப்பு. இப்போ எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது நல்லா செவுக்கட்டும். இது நல்லா செவந்துச்சுங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் அப்படியே கொட்டிக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா செவுக்க வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா செவந்துச்சு. உளுத்தம்பருப்பு போட்ட தட்டிலே இதையும் போட்டு வச்சுக்கலாம். துவரம்பருப்பு கால் கப், இதுவும் நல்லா செவுக்கட்டும். இப்போ இது கூட இப்போ இந்த மிளகா வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். பெரிய பெரிய மிளகா வந்தால் ஒரு 7 மிளகா போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு மிதமான காரத்துக்கு சொல்கிறேன். இப்போ இதுவும் நல்லா சேர்ந்து நல்லா செவுக்கட்டும். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இதையும் அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கால் கப்பு உடச்ச கடலை, கால் கப்பு வறுத்த வேர்க்கடலை. இது ரெண்டுமே கொஞ்சம் சூடானா போதும், ஏன்னா ஆல்ரெடி ரெண்டுமே வறுபட்டது தான். இப்போ இதில் வந்து சாதாரண மிளகா பொடி இல்லாமல் நம்ம இந்த உடச்சக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்க்கறதுனால எக்ஸ்ட்ராவாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சூடு ஏறினா அதையும் எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இதையும் எடுத்து அந்த பிளேட்லேயே போட்டுடலாம். கால் கப்பு வெள்ளை எள்ளு, இது நல்லா பொரியட்டும். எள்ளு இப்போ நல்லா பொரிய ஆரம்பிக்குது. போதும், இதையும் எடுத்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். இதில் மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்க்குறோம். சாதாரண நம்ம மிளகா பொடினாக்கா நம்ம வந்து வெறும் மிளகா மட்டும்தான் சேர்ப்போம். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக மிளகு, சீரகம், உடச்சக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகா பொடி.
இப்போ மிளகும் சீரகமும் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். இந்த ஹீட்லேயே வறுபட்டுரும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்புறமா எடுத்து நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ எல்லா சாமானும் வறுத்து இந்த தட்டில் கொட்டியாச்சு. இது நல்லா அப்படியே ஆறட்டும். நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொர மிளகா அப்படி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது ரொம்ப கொர கொரனும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை, திட்டமாக இருக்குது. இவ்வளோதான் நமக்கு இப்போ மிளகா பொடி ரெடி. இட்லி மிளகா பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.